என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவினுடைய இப்போதைய ராஜ்யசபா உறுப்பினர் சிவி சண்முகம் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார். ஒரு வாரத்திற்கு முன்பாக மருத்துவர் ஐயா அவர்களை தைலாபுர தோட்டத்தில் இதே சிவி சண்முகம் அவர்கள் சந்தித்து பேசினார். மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து பேசிய பிறகு அதற்கு வேறு விதமாக சில காரணங்கள் கூறப்பட்டது. அதே சிவி சண்முகம் அவர்கள் இப்பொழுது நேற்று மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். அதிமுகவினுடைய மிக முக்கியமான நபர், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வலதுகரமாக செயல்படுபவர், 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக பாமக கூட்டணியை உறுதி செய்தவர். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இப்பொழுது முதலில் மருத்துவர் ஐயா அவர்களையும் பிறகு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்தித்து பேசியிருப்பது ஏன் இது அரசியல்ல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையில் அன்புமணி அவர்கள் ஒரு அணியாகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அணியாகவும் இருப்பதாக அரசியலில் பேச்சு இருக்கிறது. பாமக என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம்தான் இருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து உறுப்பினர்களும் நம்புகிறார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் நான் தான் பாமக, நான் தான் பாமகவின் தலைவர் என்று தொடர்ந்து பேசி வருகிறார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவரையும் சமீபத்தில் தான் தமிழ்குமரன் அவர்களை நியமித்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆனால் தமிழ்குமரன் அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் நியமித்ததற்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து அதிகார வரம்புகளும் இப்போது அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம்தான் இருக்கிறது. அதைத்தான் தேர்தல் ஆணையமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில சிவி சண்முகம் இந்த இரு பெரும் தலைவர்களை சந்தித்திருப்பதின் நோக்கம் கூட்டணி என்று கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை உறுதியாக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சிவி சண்முகத்திற்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறாராம். அதுவும் ஒருங்கிணைந்த பாமக வேண்டும் என்று எடப்பாடி அவர்கள் விரும்புகிறாராம். ஒருங்கிணைந்த பாமக வேண்டும். இன்றைய சூழ்நிலையில அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்த்து வருகிறார். கடுமையாக என்றால் ஏதோ சாதாரணமாக எதிர்த்து விட்டு செல்லவில்லை அன்புமணி ராமதாஸ் அவர்கள். திமுகவை ஒட்டுமொத்தமாக டேமேஜ் செய்கின்ற வேலையை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்கிறார். அப்படிதான் அவருடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சையும் ஒவ்வொரு அறிக்கையும் அப்படிதான் இருக்கிறது திமுகவிற்கு எதிராக. அப்படி மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்த்து வருகின்ற இந்த சூழ்நிலையில மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்க்கவில்லை, திமுகவை மென்மையாக கையாளுகிறார்.
2024 மிக கடுமையாக திமுகவையும் ஸ்டாலினையும் எதிர்த்த மருத்துவர் ஐயா அவர்கள் இப்போது திமுகவை கடுமையாக எதிர்க்கவில்லை, மென்மையாக கையாளுகிறார் மருத்துவர் ஐயா. அப்படி என்றால் இதில் அரசியல் நோக்கம் இருக்கிறது என்று எல்லா அரசியல் விமர்சகர்களும் பேச தொடங்கியிருக்கிறார்கள். நேரடியாகவே மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவினுடைய ஆதரவாளராகவும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவினுடைய ஆதரவாளராகவும் இருக்கிறார் என்ற ஒரு குரலும் களத்தில் ஒலிப்பதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை விரும்பவில்லை. ஒருங்கிணைந்த பாமக வேண்டும், மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைந்த பாமக நமக்கு வேண்டும், அதை ஒருங்கிணைத்து கூட்டணியில் இணைக்கின்ற பொறுப்பை தான் சி.வி. சண்முகத்திடம் எடப்பாடி அவர்கள் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் சி.வி. சண்முகம் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக நமக்கு இந்த தகவல் கிடைக்கிறது. சி.வி. சண்முகம் அவர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து விட்டு சென்ற பிறகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை திமுகவினுடைய முக்கிய புள்ளி தொலைபேசியில் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு தகவல் வெளியானது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை திமுகவினுடைய முக்கிய புள்ளி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாக பிரேமலதா விஜயகாந்துக்கு அழைப்பு வந்ததாக ஒரு தகவல் வெளியானது. சி.வி. சண்முகம் அவர்கள் பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவரிடம் பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கான வேலைகளை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதாக நமக்கு இந்த தகவல் கிடைத்தது. ஆனால் சி.வி. சண்முகம் அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக பிரேமலதா விஜயகாந்தை திமுகவை சார்ந்தவர்கள் சந்திப்பதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் பரவுது. அதிமுக கூட்டணிக்குள்ள தேமுதிக செல்லக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது. ஆகையால சி.வி. சண்முகம் சந்திப்பதற்கு முன்பாக திமுகவை சார்ந்தவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்துடன் திமுக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துமேயானால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய கை ஓங்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 7 தொகுதிக்கு கட்டுப்பட்டு இருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைத்தது. ஆனால் அது உறுதி செய்யப்படாத தகவல் என்பதே உண்மை. என்னதான் திமுக இப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்தாலும் கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 7 சட்டமன்ற தொகுதிக்கு சம்மதிப்பாரா என்றால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா விசிகாவிற்கு 8 தொகுதிகள் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் நமக்கு கிடைத்தது திமுக கூட்டணியில்.
கடந்த தேர்தலில் விசிகாவுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள் 6 தான். ஆனா இந்த தேர்தலில் விசிகாவுக்கு ஏற்கனவே 8 தொகுதிகள் பேசி முடிக்கப்பட்டிருப்பதாக தகவல். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த கூட்டணியில 7 தொகுதிகள் கொடுத்தால் சம்மதிக்க வாய்ப்பே இல்லை. குறைந்தது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 12 தொகுதிகள் கேட்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. 10 தொகுதிகளுக்கு குறையாமல் பிரேமலதா விஜயகாந்த் கேட்பார் திமுக கூட்டணிக்கு உள்ள போனா. ஆனா அதை அதிமுக தடுத்து நிறுத்துமா? தேமுதிகவை திமுக அந்த கூட்டணியில் இணைத்து விடுமா? அல்லது எடப்பாடி தேமுதிகவை தட்டி பறிப்பாரா என்பதை நம்ம தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் நிகழ்வுகளில் அடுத்தடுத்து கண்டிப்பாக பார்ப்போம். ஆனால் பாமகவை உறுதியாக அதிமுக கூட்டணியில் இணைப்பதற்கான வேலையை எடப்பாடி தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார் என்பது நமக்கு தெளிவாகவே தெரிகிறது. இன்றைய சூழ்நிலையில அரசியல் களம் மிகப்பெரிய அளவில் சூடு பற்றி இருக்கிறது. தவெகவும் அதிமுக கூட்டணிக்குள் போவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தவெக அப்படின்னு இந்த கூட்டணி ஒருங்கிணைந்தால் தமிழ்நாட்டில் வரலாறு காணாத ஒரு தோல்வியை திமுக சந்திக்கும், திமுக கூட்டணி சந்திக்கும். ஆனா இப்படி ஒரு அடி திமுக வாங்கினால் திமுகவால மீண்டும் எழுந்து நிற்க முடியுமா அரசியல் களத்தெல்லாம்? கண்டிப்பா கேள்விக்குறிதான். திமுக ஏற்கனவே 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத இருந்த இயக்கம். ஆனால் அந்த காலகட்டத்தில் கருணாநிதி அவர்கள் இருந்தார், மு.க. ஸ்டாலின் அவர்கள் செயல் தலைவராக செயல்பட்டார், திமுகவில் சில முன்னோடி தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் திமுகவை வீழ்த்தினால் அந்த இயக்கம் மீண்டும் எழுந்து நிற்குமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் அந்த 10 ஆண்டுகள் திமுக அதிகாரத்தில் இல்லாத இருந்த பொழுது திமுகவிற்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கு திமுகவிற்கு மும்மடங்கு எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. திமுகவிற்கு மும்மடங்கு எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவை வீழ்த்தினால் மீண்டும் திமுக தலை தூக்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. திமுகவை தூக்கி நிறுத்துகின்ற அளவிற்கு வலிமை மிக்க தலைவர்கள் திமுகவில் யாரும் கிடையாது. கருணாநிதி காலத்துல திமுகவை மேடையில் பேசி விழுந்த திமுகவை தூக்கி நிறுத்துவதற்கு ஆட்கள், நபர்கள் இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு திமுகவில் இருப்பவர்கள் எல்லாம் யாரு? சைதை சாதிக்கு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, தமிழன் பிரசன்னா, இவர்களெல்லாம் யோசிச்சு பாருங்க. இவர்களெல்லாம் மேடையில் பேசினால் என்ன நடக்கும்?
காலில் இருக்கிறத கழட்டி அடிக்காம இருக்காங்க இன்னும். அது ஒண்ணுதான் நடக்காம இருக்கு மேடையில. அடுத்தடுத்த நாட்கள்ல இது நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. திமுகவினுடைய மேடைகள்ல இது நடப்பதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சமீப நாட்களாக நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அவன் வாயில நல்ல செய்திகளை இதுவரைக்கும் நம்ம கேட்டதே இல்லை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய வாயிலிருந்து நல்ல செய்திகள் வந்ததை நம்ம கேட்டதே இல்லை, கண்ணில் பார்த்ததே இல்லை. இப்படிப்பட்ட பேச்சாளர்களைத்தான் திமுக இன்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை திமுகவை வாஷ் அவுட் செய்தால் கண்டிப்பாக திமுக அடுத்த தேர்தல் களத்தில் இருக்க வாய்ப்பே இல்லை. அவ்வளவு ஒரு வரலாறு காணாத தோல்வியை திமுக சந்திக்கும். இந்த தோல்வி தமிழ்நாட்டில் புதிய அரசியல் தலைவர்கள் உருவாவதற்கு காரணமாக அமையும். இந்த திமுகவினுடைய தோல்வி தமிழ்நாட்டு அரசியலில் புதிய கட்சிகள், புதிய தலைவர்கள் உருவாவதற்கு வழிவகுக்கும். இது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தவெக போன்ற இந்த 5 கட்சிகள் மட்டுமே இணைந்து விட்டால் <laughs> தமிழ்நாட்டில் இதுவரையில் எந்த தேர்தலிலும் ஒரு கூட்டணி பெறாத வாக்கு சதவீதத்தை இந்த கூட்டணி பெற்றுடும். திமுகவினுடைய சில சொம்புகள் பேசிய சில காணொளிகளை என்னால் பார்க்க முடிந்தது. இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்தவே முடியாது. ஏன்னா இவர்களெல்லாம் பாஜகவுடன் இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து விட்டால் இந்த இயக்கங்களை ஆதரிக்கின்ற சிறுபான்மை வாக்குகள், இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகள், ஒரே வாக்குகள் கூட அந்த கூட்டணிக்கு விழாது அப்படின்னு பேசுற திமுகவுடைய சொம்புகளை நான் பார்க்கிறேன். இந்த சிறுபான்மை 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 என்று சொல்லி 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 தான் அந்த மக்களை ஏமாற்றி இந்த 60 ஆண்டு காலமாக திமுக பொழைக்குது. எப்படி பொழைக்குது? அப்படி பொழைக்குது. ஏன்னா அந்த வார்த்தையை எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை, நீங்களே புரிஞ்சுக்கிங்க எப்படி பொழைக்குது திமுகன்னு. இப்படிதான் திமுக பொழைச்சிட்டு இருக்கு. சிறுபான்மை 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 என்று சொல்லி சொல்லியே அந்த மக்களை அடிமுட்டாளாக்கி திமுக நல்லா தமிழ்நாட்டில் வண்டியை ஓட்டிட்டு இருக்கு. இனி அதற்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக, பிஜேபி, பாமக, தேமுதிக, தாவேகான்னு இப்படி ஒரு கூட்டணி உருவாகி போனா திமுக தலையில தேர்தலுக்கு பிறகு போட வேண்டிய துண்டு, தேர்தலுக்கு முன்பே போட வேண்டியதுதான் மாலை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.